ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டெட் அண்டு பிஜிடிஆர்பி ரிசல்ட் வந்து விரைவில் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெட் முடிவுகள் முதுநிலை ஆசிரியர் தேர்ச்சி பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். மிகவும் நெருக்கமான சூழலில் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் காட்டக்கூடாது என்று அன்புமணி தெரிவித்துள்ளார். சென்னை பார்த்தீங்கன்னா பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பது, தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டு இரு மாதங்கள் ஆகு ஆகும் நிலையில் இன்று வரை அதன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படவில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுகள் முடிவுகள் வெளியிடப்பட்டு ஐம்பது நாட்களாகிவிட்டன நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டோர் வெளியிடப்படவில்லை. மிகவும் முக்கியமான தருணத்தில் நடத்தப்பட்ட இந்த தேர்வுகளின் முடிவுகளை வெளியிடுவதில் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் தேவையற்ற காலதாமதம் செய்து க செய்வது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இடைநிலை ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர் பணிகளுக்கு தகுதி பெறுவதற்கான ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிக்கை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வெளியிடப்பட்டு நவம்பர் பதினஞ்சு பதினாறு தேதிகளில் நடந்துச்சு. ஸோ இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு பேர் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பேர் வந்து எழுதினார். தேர்வு வாரியம் நினைத்தால் இந்த தேர்வு முடிவுகளை ஒரு மாதத்தில் வெளியிட முடியும். ஆனால் தேர்வு நடந்த இது மா இரு மாதங்கள் முடிவடையும் நிலையில் இதுவரை தேர்வு முடிவுகள் வெளியாகவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வழக்கமாக எழுத்து தேர்வுகள் நட நடத்தப்படும் போது அதில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகள் தேர்வு நாளிலே வெளியிடப்பட்டு அதன் மீதான ஆட்சேபனைகள் ஒரு வாரத்தில் பெறப்பட வேண்டும். ஆனால் இந்த முறை தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டு பத்து நாட்களுக்கு பிறகு நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் உத்தேச விடைகள் வெளியிடப்பட்டன. அவற்றின் மீதான ஆட்சேபனைகள் டிசம்பர் மூணாம் தேதிக்குள் பெறப்பட்டன. அதன் பின்னர் இரு வாரங்களில் தேர்வு முடிவுகளை வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படவில்லை. இதற்கு காரணம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அலட்சியம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேபோல் அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பேரை தேர்ந்தெ தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிக்கை கடந்த ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி வெளியிடப்பட்டு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டன. அடுத்த மூன்று நாட்களில் அக்டோபர் பதினஞ்சு தேர்வு உத்தேச விடைகள் வெளியிடப்பட்டு அதன் மீதான ஆட்சேபனைகள் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி வரை பெறப்பட்டன. அதைத் தொடர்ந்து சரியாக ஒரு மாதத்தில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டது. மொத்தம் பதினாலு பாடங்களுக்கு ஆசிரியர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ள நிலையில் அவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்புகளை பத்து நாள்களில் முடித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பட்டியலை வெளியிட்டிருக்க முடியும். ஆனால் அதை செய்வதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் தவறிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த காலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஆகியவற்றை நடத்தி முடிவுகளை வெளியிடுவதற்கு இதைவிட தாமதம் ஆகியிருக்கு என்பது உண்மைதான். ஆனால் தற்பொழுது இந்த முறை தேர்வுகளுக்கு நடத்தப்பட்டிருக்கும் சூழல் முந்தைய சூழலிருந்து மாறுபட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான முடிவுகளை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான அறிவிக்கை வெளியிடுவதற்கு முன்பாக பணி நியமன ஆணைகளை பெற வேண்டும் என்று எழுத்து தேர்வில் வெற்றி பெற்ற தேர்வர்கள் விரும்புகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுவதற்கு இன்னும் ஐந்து வாரங்கள் தான் இருக்கு. அதற்குள் நியமன ஆணைகளை பெறாவிட்டால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தங்களின் நிலை என்ன ஆகுமோ அப்படிங்கிற கலவில் கவலையில் அவர்களை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறது. மிகவும் நெருக்கடியான இந்த சூழலில் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் காட்டக்கூடாது. ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகளையும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியலையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து உடனடியாக வெளியிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்படுவதற்கு முன்பாக சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வையும் ஒரு முறை நடத்தி முடிக்க வேண்டும், அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கன்னு அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளே லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஆனுவல் பிளான் இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான ரிசல்ட் இதெல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பண்ணாமல் இருக்காங்க. ஸோ எந்த ஒரு நியூஸுமே சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ விரைவில் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்து நெருங்கிட்டு இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.